நான் தேவ பிள்ளைன்னு சொன்னா என்னுடைய அடையாளம் என்ன? அங்கே ஒன்று யோவான் நான்கு ஏழு சொல்லுகிறது, பிரியமானவர்களே, ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க கடவோம், ஏனெனில் அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது.
பிரியமானவர்களே, ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருக்க கடவோம். ஏனெனில் அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து
அன்புள்ள எவனும், பாருங்க, அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறி பாருங்க, தேவனால் பிறந்திருக்கிறோம்.
அவரை அறிந்திருக்கிறான்.
தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். தேவனால் பிறந்திருக்கிறோம்னு சொன்னா வசனம் சொல்லுகிறது, அன்புள்ளவர்களாக இருங்கள். அந்த தெய்வீக அன்பு என்ன செய்யணுமா? ஏன்னா நமக்குள்ளே இருக்கிறவர், அங்கே ஒன்று யோவான் நான்கு பதினாறுல போடப்பட்டிருக்கிறது, நமக்குள்ளே இருக்கிற தேவன் எப்படிப்பட்டவரா? அவர் அன்புள்ளவர். அன்புள்ள தேவன் நம்மில என்ன செய்கிறாரா? தங்கியிருக்கிறார் என்று சொல்லுகிறான். கர்த்தருக்கு மகிமையுண்டாட்டும். அன்பு ஆண்டவர் எதிர்பார்க்கிற அந்த அன்பு. பவுல் கொரிந்து சபைக்கு சொல்லுகிற போது ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றில நீங்க வாசிக்க முடியும். சொல்லுகிறான், எனக்கு எவ்வளவு திறமைகள் இருந்தாலும் எத்தனை தாலந்துகள் இருந்தாலும் நான் அன்பு இல்லைன்னா சத்தமிடுகிற வெண்கலத்தை போல இருப்பேன். அன்பை குறித்து அப்படியே ஒன்றன் பின் ஒன்றாக அநேக காரியங்களை சொல்லி கொண்டு வருகிற போது ஏழாவது வசனத்தில் சொல்லுகிறார், அன்பு அன்பு என்ன செய்யுமா? சகலத்தையும் தாங்கும். சகலத்தையும் என்ன செய்யுமா? விசுவாசிக்கும். சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். இதுதான் அன்பு, கிறிஸ்துவ அன்பு. நீங்க அன்பு இல்லைன்னா நீங்க யாரும் இல்லைன்னு அர்த்தம், தேவ பிள்ளை இல்லைன்னு அர்த்தம். நீ தேவ பிள்ளைனா இன்றைக்கு கிறிஸ்துவன் அப்படின்னு சொன்னாலே கிறிஸ்துவர்களுடைய அடையாளமே அன்பு தான். ஏன்னா எங்கள் தேவன் அன்பின் தேவன். அவர் தம்முடைய ஒரே பேரான குமாரனை கொடுத்தார். இயேசு வருகிற போது அவர் தம்மை தாமே கொடுத்து நம்மிலே அன்பு கூர்ந்தார். இந்த அன்பு என்ன செய்யும் சொன்னா உங்களை ஜெயிக்க வைக்கும். ஆமென் சொல்லுங்க. ஒரு அன்புள்ள வாழ்க்கை ஆண்டவருக்கு மகிமையுண்டாட்டும். அதற்கு அடையாளமாய் ஒரே ஒரு காரியத்தை நான் சொல்லட்டும். ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரத்திலே போடப்பட்டிருக்கிறது. முதல் வசனத்திலிருந்து வாசிங்கன்னா, நாகமான் ஒரு பெரிய படைத்தளபதி, நாகமான் ஒரு பெரிய போர் வீரன், நாகமான் எல்லாவற்றிலும் அவன் எப்படிப்பட்டவனா? பலம் பொருந்தியவன் தான். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அவன் அவனாலே சிறை பிடிக்கப்பட்ட ஒரு சின்ன பிள்ளைகிட்ட தோத்து போயிட்டான். ஆமென் சொல்றீங்களா? ஏன்னா அவனாலே சிறைப்பிடிக்கப்பட்டதானே ஒரு சின்ன பிள்ளை, தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும், அவளுடைய அன்பு அவ பார்க்கிறா, நாகமான பார்க்கிறா. நாகமான் தான் அவளுடைய வாழ்வை சீரழித்தவன், நாகமான் தான் அவளை சிறைப்பிடித்தவன், நாகமான் தான் அவளுடைய கனவுகளை எல்லாம் தகர்த்து போட்டவன், நாகமான் தான் அவளுடைய வாழ்விடங்களை எல்லாம் அழித்தவன். எல்லாவற்றுக்கும் நடுவிலே நாகமான் வியாதிப்பட்ட போது அவளால் பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியல. இந்த வியாதியிலிருந்து விடுதலை தருகிற ஒரு தெய்வம் என்னுடைய தெய்வம், அந்த தெய்வத்தை நாகமான் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாகமானிடத்திலே போய் பேசுகிறார். நீ இஸ்ரவேலுக்கு போக முடியுமானால் என் தேவன் உன்னை குணமாக்குவார் என்று சொன்னால் ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். சத்ருவை சிநேகித்த அன்பு இருக்கு பார்த்தீங்களா? அந்த பிள்ளை நாகமானை ஜெயித்தது. ஆமென் சொல்றீங்களா? நாம் ஜெயிக்க பிறந்திருக்கிறோம். ஆண்டவர் சொல்றார், நீ ஜெயித்தா. எப்ப ஜெயிக்கிறோம்? நீ அன்பு செலுத்துகிற போது உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள் என்று சொன்னார்.